ஒரு மனுஷனோட ஈகோ அவனோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நல்ல குணங்களெல்லாம் எந்த அளவுக்கு மறக்கடிக்க வச்சிருது அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம் கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அது முத்துவாக தான் இருப்பார். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 பேரும் வந்து புலம்பிகிட்டு இருக்காங்க மேலே. எப்பயும் போல் அந்த ஒரு சிக்னேச்சர் சீன்ஸாக வைப்பாங்கல்ல சிறகடிக்க ஆசையில் மேலே 3 பசங்க புலம்புவாங்க, கீழே 3 பொண்ணுங்க புலம்புறதுன்ட்டு. அந்த மாதிரி 3 ஆண்கள் புலம்பும் பொழுது வந்து அம்மா சொல்கிறதே கேட்டே இருந்தேன்னா நாளைக்கு ஒன்றை விட்டு நிஜமாவே ரோஹிணி போயிடுவாங்க, உன் ஃப்ரெண்டு சொன்னது உண்மை தானே, இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்க, உனக்கு என்னடா பிரச்சனை, ஸ்ருதி சொன்ன மாதிரி நீ வந்து உங்கள் மாமனார்ட்ட காசு வாங்கிக்க வேண்டியதானே, அது உன் காசு தானேனா, அதெல்லாம் முடியாதுங்கிறாரு ரவி. இதில் உனக்கு என்னடா பிரச்சனைன்னு கேட்டால் சீதாவோட கல்யாணம் தான் பிரச்சனைனா, சீதாவுக்கு பிடிச்ச பையனை சீதா கட்டிக்கிட்டுண்டா, உனக்கு பிடிக்கலன்னா நீ பேசாதடா அவன்கிட்ட அப்படின்னு வந்து ரவி சூப்பராக சொல்கிறாரு. அதெல்லாம் இல்லை, அவன் நல்லவன் இல்லை, நான் விடமாட்டேன் அப்படின்னு இவர் தனியாக புலம்பிகிட்டு இருக்காரு. கீழேயுமே அதே மாதிரி வந்து மாற்றி மாற்றி எல்லாரும் 3 பேரும் புலம்பிகிட்டு இருக்கும் பொழுது வந்து எதுக்கு அவர் ஏன் சீதாவுக்காக இவ்வளோ இது பண்ணுறாரு, அது உங்கள் குடும்ப விவகாரம் அப்படின்னு வந்து ஸ்ருதியும் ரோகிணியும் சொல்லும் பொழுது, இல்லை இல்லை அவரும் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் தான், அவர் நல்ல மனசோட தான் நினைக்கிறாரு, ஆனால் அவருக்கு புரிய வைக்க வேண்டியது இருக்குங்கிறாங்க. ரவியுமே வந்து அவனுக்கு அவனோட ரெக்கக்னிஷன் கிடைக்கலங்கிறத புரிஞ்சுக்க மாட்டான்னு இவங்க தனியாக பேசிகிட்டு இருக்க, எல்லாரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கும் பொழுது இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு ரோகிணி பக்கம் திரும்புது. எங்கள் பக்கம்லாம் நாங்கள் தப்பு பண்ணலை, ஆனால் நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்ன உடனே நான் என்ன தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு இவங்க கடுப்பாக வராங்க. கடுப்பாயிட்டு சரி என் பக்கமே திரும்பாதீங்கிறாங்க. ஆனால் இந்த எல்லாத்தையும் யோசித்து பார்த்துட்டு இப்போ கடைசியில் வந்து நம்மளை விட்டு நிஜமாக ரோகிணி போயிடுவாங்களோங்கிற பயத்தில் கீழே வந்துட்டு இப்போ வந்து அடுத்த நாள் காலையில் மனோஜ் தன்னுடைய அம்மாட்ட போயிட்டு நான் ஒரு விஷயம் சொல்லணும், நீங்கள் வந்து தயவு செஞ்சு வந்து ரோகிணியை வந்து என் கூட ஷோரூமுக்கு அனுப்புங்க அப்படின்னா அவங்க முடியவே முடியாதுங்கிறாங்க. ஏன், எதுக்கு, உனக்கு தான் பேராசை பிடிச்சி போய் இப்படி பண்ணிருக்க, நீ எதுக்கு, நீ தான் ஏமாந்துட்டு அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படி இப்படிலாம் வந்து அண்ணாமலை பேச அவங்கள சேர்த்து வைங்கன்னா அதெல்லாம் முடியாது முடியாதுன்னு ஒரு கட்டத்துக்கு மேலே சரி சேரட்டும், எல்லாரும் ஒன்று மண்ணா இருக்கட்டும், ஆனால் வந்து நீ ஷோரூம் கூப்பிட்டு போ அப்படிங்கும் போதே முத்து சொல்கிறாரு, இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், அம்மா சொல்கிற விதமே சரியில்லைன்ட்டு. அதே மாதிரி ஆனால் என்ன மறந்துடு, இனிமேல் என்கிட்ட பேசாதங்கிறாங்க. மனோஜ் இப்போ திரு திரு திருன்னு முழிக்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீதா அதுக்குள்ளார கால் பண்ணிட்டு நீ என் வீட்டுக்கு வாக்கா, அந்த அருணோட அம்மா வீட்டுக்கு வராங்கன்னு உடனே சரின்னு சீதா வந்து சரின்னு இப்போ மீனா வந்து முத்துக்கிட்ட உண்மையை சொல்லாமல் நாங்கள் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லாமல் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே அருணோட அம்மா வேறு வராங்க. அருண் அவங்க அம்மா மட்டும் தனியாக போய் பேசுங்கன்னு அனுப்புகிறாங்க. இதில் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது, அருண் எப்படி கன்வின்ஸ் பண்ண போகிறாருங்கிறது ஒரு பக்கம். எப்படியும் சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் நடக்க போகுது, அதனால் முத்து கோச்சுக்க போகிறாரு மட்டும் நமக்கு தெரியுது. உங்களுக்கு என்ன தோணுது, இந்த கதை போகிற விதம் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். அப்படியே மறக்காம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.